அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் TNPSC Group 4க்கான அபிஷியல் ஆன்சர் கீ. அதே போல் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் TNPSC Group 4ல் தமிழ், ஜென்ரல் தமிழ், மேக்ஸு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கோம். இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, கண்டிப்பாக அதனுடைய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் வரும், கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க் எவ்வளோ வரும் நம்ம பார்க்கலாம். இது அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா கரெக்டான ஆன்சர் கீ வந்து எடுக்கணும். அதனால் ஆன்சர் கீ எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் நன்றாக எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடாமுயற்சி விசிறப்பு வெற்றி. நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த தகவல் வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து கண்டிப்பாக வரும், அதனுடைய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணுங்கள். நன்றி.